வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பழுத்த vazhaipalam இருந்துச்சு அப்படின்னா அதை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி alwa செஞ்சு கொடுங்க. உங்கள் வீட்டு குட்டீஸ்லாம் கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. நிமிஷத்தில் காலியாகிரும் இந்த vazhaipala alwa. இது செய்கிறதுக்கு நான் 5 நாட்டு vazhaipalam எடுத்திருக்கேன். உங்ககிட்ட என்ன vazhaipalam இருக்கோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட தோலை எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். அப்புறம் 1/4 கப் அளவுக்கு பால் சேர்த்துருக்கேன். ஆக்சுவலாக கோதுமை மாவு ஆப்ஷனல் தான், நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைனா ஸ்கிப் பண்ணிடலாம். அப்புறம் இது கூடவே 2 ஏலக்காய் வேணும்னா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி எதுவுமே இதில் சேர்க்கக்கூடாது. இப்போ ஒரு பாத்திரத்தை சூடு பண்ணி அது நல்லா சூடானதுக்கப்புறமா நான் 4 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். நெய் நல்லா சூடானதுக்கப்புறமா உங்களுக்கு என்ன நட்ஸு நீங்கள் விருப்பப்படுறீங்களோ அதை சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. நட்ஸு நல்லா வறுபட்டதுக்கப்புறமா அது கூடவே இந்த அரைச்சி வச்சுருக்க விழுதையும் சேர்த்து நல்லா வந்து அந்த நெய்யிலே வதக்கி எடுத்துக்கோங்க. இதில் வந்து தண்ணி எதுவுமே நம்ம சேர்க்கக்கூடாது. இந்த நெய்யிலே வந்து இந்த விழுதை நல்லா வதக்கணும். அடுப்பை வந்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் கிளறி விட்டுட்டே இருங்க. இது நல்லா ஓரளவுக்கு திக்காகி வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம இதில் வந்து நாட்டு சர்க்கரையோ இல்லை வெல்லமோ இல்லை ஜீனி இல்லை கருப்பட்டி உங்களுக்கு என்ன விருப்பப்படுறீங்களோ அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் வச்சு தான் கிண்டி விடணும், இல்லைன்னா கையிலலாம் ஒரு மாதிரி தெறிக்க ஆரம்பிச்சிரும். இந்த ஓரளவுக்கு நல்லா கெட்டியாகி வரும். அந்த டைமில் நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கோங்க. நான் 1/4 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். வெல்லம் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கைவிடாமல் கிண்டி விட்டுட்டே இருங்க. நீங்கள் சேர்க்குற வெல்லம்ல தூசி எதுவும் இருந்தது அப்படின்னா நீங்கள் பாகாக எடுத்து அதுக்கப்புறமா வடிகட்டி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நான் சேர்த்துருக்கிறதுல தூசி எதுவும் இல்லாதனால நான் டைரெக்டாக அப்படியே சேர்த்துட்டேன். இது நீங்கள் வெல்லம் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கும்போது இந்த அல்வாவோட கலர் வந்து சேஞ்ச் ஆகிட்டே வரும். இது பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வரும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிட்டு சர்வ் பண்ணலாம். கைவிடாமல் கிளறி விட்டுட்டே இருங்க. நெய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு நான் 1/4 கப் அளவுக்கு நெய்யை யூஸ் பண்ணியிருக்கேன். நெய்யை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்க்கணும். 1 டீஸ்பூன் சேர்த்து சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக கிண்டி விட்டுட்டே வரணும். டோட்டலாக இதுக்கு 1/4 கப் நெய் தேவைப்படும். ஏன்னா நான் 5 vazhaipalam யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதுனால எனக்கு 1/4 கப் தேவைப்பட்டுச்சு. நீங்கள் நெய் சேர்க்க பிடிக்காது அப்படின்னா வாசனை இல்லாத எண்ணெய் இருக்கும் இல்லையா, அதை நீங்கள் ஒரு 1/4 கப்பில் பாதி சேர்த்துட்டு பாதி நெய் சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம்தான். இந்த அளவுக்கு நல்லா திரண்டு வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் சர்வ் பண்ணலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank.